சார், இப்ப இந்த ஜெக்தீப் தன்கார் அவர்கள் யஷ்வந்த் வர்மா நீதிபதி அந்த விவகாரம், பண விவகாரம் அதை எழுப்புறாரு. நீங்க வந்து உச்ச நீதிமன்றம் மசோதாக்களை சட்டமாக்குற அளவுக்கு நீங்க நிர்வாகத்துக்குள்ள நுழையிறீங்க. உங்களுக்கு வந்து 142 சிறப்பு அதிகாரத்தை அணு ஆயுத ஏவுகணை மாதிரி பயன்படுத்துறீங்க. சொல்ல போனா 145(3) அதன்படிதான் உங்களுக்கு உரிமை என்ன இருக்குன்னு சொல்றத உரிமை தான். இதை மீறி நீங்க செயல்படுறீங்க. ஆனா நீதிபதி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி வீட்டுல இந்த மாதிரி பணம் எரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அவர் மேல எஃப்ஐஆர் போட்டீங்களா? 3 ஜட்ஜஸ் வச்சு ஒரு உள் விசாரணை கூட அமைச்சிங்களே, அதெல்லாம் என்ன? அப்ப இதுக்கு இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்க, அப்ப அதை மட்டும் ஏன் கோட்டை விடுறீங்க அப்படிங்கிறது அதை எப்படி டைரக்ஷன் அவர் கொண்டு போறாரு?
இல்ல, அது சரிதான். அவரோட குற்றச்சாட்டு சரி. குடியரசு துணைத் தலைவர் சொல்கிற குற்றச்சாட்டு மிகவும் சரி. என்ன காரணம்னா, நீதிபதி அவர் வீட்டுல அவ்வளவு கட்டுக்கட்டா பணம் பிடிபட்டு அது வந்து மீடியால பெரிய அளவுக்கு வெளியில வெளிச்சமாயிடுச்சு. அப்போ நீதித்துறை மிக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். என்ன காரணம்னா, நீதித்துறை பேர்ல இருக்கிற நம்பிக்கையை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் அதுக்கு வருது. அதை விடுத்து நீதித்துறை எடுத்த எல்லா நடவடிக்கையும் கேலி கூத்து. இந்த உள் விசாரணை கமிட்டி போடுறது, இவரே வந்து அலகாபாத் நீதிமன்றத்துக்கு மாத்தி அவங்க என்ன, நாங்க என்ன வேஸ்ட் பேப்பர் பாஸ்கெட்டா, உங்களுக்கு வேண்டாதவனெல்லாம் எங்ககிட்ட தள்ளி விடுறீங்கன்னு கேள்வி கேட்டு அசிங்கம். போன தடவே இதே மாதிரி என்னாச்சுன்னா, 4 மூத்த நீதிபதிகள் வெளியில வந்து ஜுடிஷியரிக்கு எதிராகவே பேட்டி கொடுத்தாங்க. அப்ப இது வந்து நம்ம நீதித்துறை பேர்ல இருக்கிற களங்கம். ஆனா இந்த களங்கத்துக்காக நீங்க வந்து குடியரசு துணைத் தலைவர் சொல்ற மாதிரி அணு ஆயுதமாக சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க குற்றச்சாட்டு எப்படி ஏற்புடையதா இருக்கும்? சரி, குடியரசு துணைத் தலைவரும் வந்து அவரும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்கல. இல்ல, ஒரு அரசியல்வாதி அவர். நீங்க கவர்னரா இருந்தப்ப வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்ல என்ன பண்ணீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் குடியரசு துணைத் தலைவரா இப்ப ராஜ்யசபா சேர்மனா உட்காந்துருக்கீங்க, நீங்க எப்படி கவர்னர் தான் சப்போர்ட் பண்ணுவீங்க? ஏன்னா இவரே 4 யூனிவர்சிட்டிக்கு சான்சலருங்க. குடியரசு துணைத் தலைவர் அவரோட பதவி காரணமாக 4 பல்கலைக்கழகங்களுக்கு சான்சலர். அப்ப பல்கலைக்கழகங்களோட சான்சலரோ இல்ல பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமிக்கிற அதிகாரமோ மாநில அரசுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு வியாக்கியானத்தை, அப்படியான சட்ட அமலுக்கே வந்துருச்சு அப்படிங்கிற சுப்ரீம் கோர்ட்டோட தெளிவுரையை இவர் எப்படி ஏத்துக்குவாரு?